மகாகவி Bharathiyar இன் ChinnanjiruKiliye. ChinnanjiruKiliye கண்ணம்மா செல்வக் களஞ்சியமே, என்னை கலிதீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். பிள்ளை கனி அமுதே கண்ணம்மா பேசும் பொற்சித்திரமே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடிவரும் தேனே. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிருதடி, ஆடித்திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி. உச்சிதனை முகந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலிர்க்குதடி. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்வெறி கொள்ளுதடி, உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி. சற்று உன் முகம் சிவந்தால் மனது சஞ்சலம் ஆகுதடி, நெற்றி சுருங்கக் கண்டால் எனக்கு நெஞ்சம் பதைக்குதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவையன்றோ கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோ, கண்ணம்மா என்னுயிர் நின்னதன்றோ. சொல்லும் மழலையிலே கண்ணம்மா துன்பங்கள் தீர்த்திடுவாய், முல்லை சிரிப்பாலே எனது மூர்க்கம் தவிர்த்திடுவாய். இன்பக் கதைகளெல்லாம் உன்னை போல் ஏடுகள் சொல்வதுண்டோ, அன்பு தருவதிலே உனை நேர் ஆகுமோர் தெய்வமுண்டோ. மார்பில் அணிவதற்கே உன்னைப் போல் வைரமணிகள் உண்டோ, சீர்பெற்று வாழ்வதற்கே உன்னைப் போல் செல்வம் பிரிதுமுண்டோ. ChinnanjiruKiliye கண்ணம்மா செல்வக் களஞ்சியமே. மகாகவி Bharathiyar. கேட்போம், ரசிப்போம், பகிர்வோம். நன்றி.